الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وسلم: فرض رسول الله صلى الله عليه وسلم صدقة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين، إلى آخر الحديث. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاكرين إلى يوم الدين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த புனிதமான ரமலான் மாதத்தை அடைவதற்குரிய பாக்கியத்தையும் அதில் ஏதோ நம்மால் இயன்ற அளவு வணக்கம் புரியக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறார். இந்த மாதம் இன்னும் சில நாட்களில் நம்முடைய கைகளில் இருந்து விடைபெற இருக்கிறது. ரமலான் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், இது நோன்பிருந்து அல்லாஹுக்கு முன்னால் நம்முடைய அமல்களை சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு மாதம். இரா காலங்களில் அல்லாஹ் தஆலாவுக்கு முன்னால் அழுது பிரலாபித்து நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்பு கோரி நம்முடைய எதிர்காலத்தை சீர் செய்வதற்காக வேண்டி துவா செய்ய வேண்டிய ஒரு உன்னதமான மாதம். ஆனால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நிலைமை என்னவாக ஆகிவிட்டது என்று சொன்னால், ரமலான் புதிய புதிய பண்டங்கள் சாப்பிடுவதற்கு, இன்னும் இரா காலங்களில் மற்ற மாதங்களில் இல்லாத புதிய புதிய பொழுதுபோக்குகள், விளையாட்டுகள், உணவு பண்டங்கள், இவை பரிமாறப்படக்கூடிய, இவை வியாபாரங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக மாறி வருகிறது. பெரும் பகுதி மாறிவிட்டது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் இது அல்லாஹ்விடத்திலே நமக்காக வேண்டி சிபாரிசு செய்யுமா அல்லது நம்மை எதிர்த்து வாதாடுமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பர் படியிலே ஏறும் பொழுது ஆமீன் சொன்ன வண்ணமாக ஏறுகிறார்கள். ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு முறை ஆமீன் சொல்கிறார்கள். குதுபா பிரசங்கம் முடிகிறது. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த முறையும் உங்களுடைய வளமையில் இல்லாத ஒரு வித்தியாசமான முறையை கையாண்டீர்களே, ஒவ்வொரு முறையும் மெம்பர் படியில் ஏறும் பொழுது ஆமீன் என்று கூறினீர்களே, அதற்குரிய காரணம் என்ன என்பதாக சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை சொன்னார்கள். அதில் இப்பொழுது நமக்கு மிக முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் படியிலே ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூன்று பத்துவாக்களை செய்தார்கள். நான் படியிலே காலை எடுத்து வைக்கும் பொழுது மூன்று பத்துவாக்களை செய்தார்கள். அந்த பத்துவாக்களுக்கு ஆமீன் சொல்லுமாறு எனக்கு சொன்னார்கள். அதற்காக நான் ஆமீன் சொன்னேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இங்கு சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பத்துவா செய்வது மலக்குமார்கள் அனைவருக்கும் தலைவராகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட ஒரு நெருக்கமான மலக்கு அப்படி என்று அல்லாஹுவுக்கு இருப்பதாக நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு மிக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்ற ஒரு மலக்கு. மலக்கு என்றாலே அவருடைய துவா எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும் என்பதை நாம் அதை பற்றி சிந்திக்க தேவையில்லை. அதிலும் இருப்பதிலேயே உயர்ந்த மலக்கு என்று சொன்னால் அவர்களுடைய பத்துவா எவ்வளவு பலமிக்கதாக. அதற்கு ஆமீன் சொல்வது எல்லா படைப்பினங்களுக்கும் தலைவர், ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு மேல கிடையாது, அவர்களுக்கு சமமாக கூட எந்த ஒரு படைப்பினமும் கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹுக்கு பிடித்த ஒரு மஹ்லூக் உலகத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். அந்த நபி அந்த பத்துவாவுக்கு ஆமீன் சொல்றாங்க. அது என்ன பத்துவா அப்படின்னு சொன்னா, ரமலானுடைய மாதத்தை அடைந்து யார் பாவ மன்னிப்பை பெறவில்லையோ அவர் அவர் மீது நாசம் உண்டாவதாக, அவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாகி விடுவாராக என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பத்துவா செய்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாம் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தும் நாம் செய்திருந்த பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. ரமலானுக்கு முன்னால் எந்த நிலைமையோ அதே நிலைமைதான் ரமலானிலும், ரமலானுக்கு பின்னும் அதே நிலைமைதான் என்று சொன்னால் இது நம்முடைய போக்கு நல்ல போக்காக இல்லை சகோதரர். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொல்வார்கள், அதாவது ஒரு குப்பை தொழில் செய்யக்கூடியவன், குப்பையை பொறுக்கக்கூடியவன், அசுத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியவன், சாக்கடையை சுத்தம் செய்யக்கூடியவன், அந்த சாக்கடையில் இருந்து இருந்து குப்பைகளோடு பிறண்டு பிறண்டு அந்த குப்பையுடைய அசிங்கத்தன்மை அவனுடைய உள்ளத்தை விட்டு நீங்குகிறது. அவனுக்கு குப்பையோடு இருப்பது அசூசையாக தென்படுவது கிடையாது. அது அவனுக்கு நாளடைவில பழகி போய்விடுகிறது. அது அவனுக்கு பெரிய துருவாடையாக தெரிவது கிடையாது என்பதாக சொல்வார். அதே போன்று பாவம் பாவம் என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹுக்கு மாற்றம் செய்வது, சிறிய பாவமாக இருந்தாலும் சரி, பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, அது யாருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது என்று சொன்னால் அல்லாஹுக்கு மாற்றம் செய்யப்படுகிறது என்ற அடிப்படையில் பாவங்கள் அனைத்துமே மிக மோசமானவை, அருவருப்பானவை, ஆபத்தானவை. ஆனால் ஒரு மனிதன் பாவங்களை செய்கிறான் செய்கிறான் எந்த அளவுக்கு அதில் ஈடுபட்டு விடுகிறான் என்று சொன்னால், பாவம் இது கூடாது, இது தவறு என்ற உணர்வே அவனுடைய உள்ளத்திலிருந்து எடுபட்டு போய்விடுகிறது. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஈமானிய உணர்வை கொடுத்திருக்கிறான். இதா ஹாக ஃபீ நஃப்ஸிக ஷைஉன் ஃபதஅஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்லி காட்டுவார்கள், உன்னுடைய உள்ளத்திலே ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது உள்ளத்திலே குத்துகிறது என்று சொன்னால், ஆஹா, நாம் தப்பு செய்கிறோமோ என்று ஒரு நினைப்பு வருகிறது என்று சொன்னால் அது கெட்ட விஷயம் தான். உன்னுடைய மனசாட்சியே சொல்லும் நீ செய்வது தப்பு என்று, அதை விற்று என்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வேலை செய்யும். இது பாவம், இது செய்யாத ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் அந்த நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமானிய உணர்வு நமக்கு சொல்லும். ஒரு தடவை சொல்லும், பத்து தடவை சொல்லும், நூறு தடவை சொல்லும். அது ஒரு குறிப்பிட்ட தடவைகள் தாண்டியதற்கு பின்னால் அது தலையை தூக்கி பார்க்கும். இவனிடத்தில் சொன்னால் இவன் எடுத்து செய்யப்படும் செய்யக்கூடியவன் கிடையாது. அப்பொழுது அந்த உணர்வு செத்து போய்விடும். பாவத்தை பாவம் என்று உணரக்கூடிய தன்மை அது இல்லாமல் போய்விடும். அதற்கப்புறம் அவன் வெட்கம் கெட்டவனாக போய்விடுவான். உனக்கு வெட்கம் இல்லை என்று சொன்னால் நீ எங்கு வேணாலும் எதை வேணாலும் செய்து கொள் என்பதாக இருக்கிறது. அப்படி ஒரு பாவம் செய்வது அவன் ரகசியத்திலும் அதை பற்றி அல்லாஹ்விடத்திலே வெட்கப்பட மாட்டான். பகிரங்கமாக மற்ற மனிதர்களுக்கு முன்னாலும் அவன் பாவம் செய்வதற்கு வெட்கப்பட மாட்டான். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உண்டாகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலான் என்ற அந்த வார்த்தையில ரமலான் என்ற வார்த்தைக்கு விளக்கம் சொல்கிறார்கள், கரிக்கக்கூடியது. அதாவது நாம் இத்தனை வருடங்களாக எந்த பாவங்களை சேர்த்து பாவத்துடைய மூட்டைகளை சேகரித்து வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் எரித்து கரித்து ஒண்ணுமில்லாமல் ஆக்கி நம்மளை சுத்தப்படுத்தக்கூடிய மாதம் தான் மாதம். அப்படிப்பட்ட ஒரு அவகாசம் இன்னும் மூன்று நாட்களோ அல்லது இரண்டு நாட்களோ தான் நம்முடைய கையில இருக்கிறது. நாம் இந்த நாட்களை எப்படியாவது பயன்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். நான் ஐந்து விஷயங்களை நீங்கள் அதற்கு பின்னால் உள்ள நிலைமை வருவதற்கு முன்னால் பொக்கிஷமாக கருதி கொள்ளுங்கள். அதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பராகத்த கபுல சுகலி, வேலைகளை சிக்கிக் கொள்வதற்கு முன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஓய்வை பொக்கிஷமாக கருதி கொள்ளுங்கள். ரமலானுடைய மாதம் அல்லாஹ் தஆலாவுடைய மன்னிப்பு நம்மளை முன்னோக்கி இருக்கக்கூடிய மாதம். அனு தினமும் அல்லாஹ் தஆலா லட்ச நபர்களுக்கு நரகத்துடைய விடுதலையை கொடுக்கிறான். குறிப்பாக குறிப்பாக கடைசி நோன்பு உடைய இரவுல அல்லாஹ் தஆலா ஒரு மாசம் முழுவதும் எத்தனை லட்சம் நபர்களை அல்லாஹ் நரக விடுதலை அளித்தானோ அந்த கடைசி நாள்ல ஒட்டுமொத்தமாக அத்தனை நபர்களுக்கு இருபத்தி ஒன்பது நாள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு லட்சம் நபர்கள் தான் கடைசி நாள் இருபத்தி ஒன்பது லட்சம் நபர்களுக்கு ஒரே இரவிலே அல்லாஹ் தஆலா மன்னிப்பை வழங்குகிறான். அப்புறம் இன்னொரு நமக்கு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆமீன் சொன்ன அந்த பத்துவாவிலிருந்து தப்பிப்பதற்கு நமக்கு இன்னும் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் அவகாசம் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அவகாசத்தை பெரிய பாக்கியமாக கருத வேண்டும், பொக்கிஷமாக கருத வேண்டும். முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன தப்பு தவறுகள் செய்கிறோம் என்பதை அடையாளம் கண்டு, இது அல்லாஹுக்கு பிடிக்காத விஷயம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை நோவினைப்படுத்தக்கூடிய விஷயம், இதை செய்து கொண்டு நான் அல்லாஹ் ரசூலுக்கு முன்னால் எவ்வாறு போய் நிற்பது என்பதாக அந்த பாவங்களை அடையாளம் கண்டு முதலாவதாக தௌபா என்று சொன்னால் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாவத்தை விட வேண்டும். அந்த பாவத்தை விட்டு அதை விட்டு விலகி பிறகு அல்லாஹ்வுக்கு முன்னால் ஆஜராகி சமர்ப்பணமாகி இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் தௌபாக்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து, யா அல்லாஹ், இனிமேல் இந்த பாவத்தை இனிமேல் உறுதியாக நான் செய்யவே மாட்டேன், இது என்னுடைய ஒரு வாழ்க்கையுடைய லட்சியமாக எடுத்துக்கொள்கிறேன் என்பதாக நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதி எடுப்பது. இந்த மூன்று விஷயம் வழங்குவதுதான் தௌபாவாக இருக்கிறது. முதலாவது அந்த பாவத்தை விட வேண்டும். இரண்டாவது அந்த பாவத்தை செய்ததற்காக கை சேதப்பட வேண்டும், சந்தோஷப்படக்கூடாது. இந்த ஒரு ஒரு சுவையா இருந்துச்சு இந்த பாவத்தை செஞ்சது அப்படிங்கிற ஒரு இன்பம் இருக்கக்கூடாது. மாறாக நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டேனே என்ற அந்த கை சேதம் இருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், இனிமேல் இந்த பாவத்தை செய்யவே மாட்டேன் என்கிற அந்த உறுதி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிலைமை இந்த இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக இராக்காலங்களை நாம் பொக்கிஷமாக கருதி அல்லாஹ்வோடு மன்றாடுவது, இரவிலே இருளிலே தனிமையிலே அல்லாஹ்விடத்திலே உரையாடி நம்முடைய பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு தேடுவதற்குரிய ஒரு பாக்கியமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று பெருநாள் வருகிறது. பெருநாள் என்று சொன்னால் அது புது ஆடைகள் அணிவது பெருநாள் அல்ல. மாறாக யார் ரமலான் முழுவதையும் அல்லாஹுக்கு விருப்பமான வகையில கழித்திருக்கிறார்களோ அதுதான் அது பெருநாளாக இருக்கிறது. அவர்களுக்கு தான் பெருநாள். யார் இந்த ரமலான் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை அடைந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பெருநாள் உண்மையிலே பெருநாளாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை ரமலானை கொடுத்த நோக்கம் என்ன சொல்கிறான்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தி உடையவர்களாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பையை கடமையாக ஆக்கியிருக்கிறேன் என்பதாக சொல்கிறான். அப்பொழுது நம்மிடத்திலே நோன்புக்கு முன்னால் என்ன நிலைமை இருந்தது, இப்பொழுது நம்முடைய பயபக்தி, அல்லாஹுடைய அச்சம், பாவத்தை விட்டு விலகுதல், இந்த தன்மையிலே எவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது, இதை பரிசோதிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா ஆயத்திலே சொல்கிறான், வலிதுக்மிலுல் இத்தத. அல்லாஹ் தஆலா பெருமை பெருநாளை எப்பொழுது தருகிறான்? நீங்கள் எப்பொழுது அந்த நோன்புடைய அந்த மாதத்தை பூர்த்தியாக்கி விடுகிறீர்களோ, அந்த நோன்பு கடமைகளை நிறைவேற்றி விடுகிறீர்களோ. மேலும் வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக நன்றி செலுத்தும் முன்னமாக அல்லாஹுக்கு ஒரு அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் தக்பீர் சொல்வதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த பெருநாள் தினத்தை தந்திருக்கிறான். ஆனால் நாம் நோன்பில் குறையை வைத்து விட்டோம், அந்த கடமையை பூர்த்தியாக்கவில்லை. அதே போன்று அல்லாஹ் விரும்பிய நேரான பாதையில் நடக்கவில்லை, வெறும் புத்தாடைகள் எடுக்கிறோம், புதிய உணவுகளை வாங்குகிறோம், இதை மட்டும்தான் செய்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய பெருநாள் பெருநாள் அல்ல, நாம் போலியாக பெருநாள் கொண்டாடுகிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானை எப்படியாவது முறையாக பயன்படுத்தி அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய ஒரு நல்ல நிலைமையிலே அந்த ஈதை நாம் சென்றடைய வேண்டும். அந்த ஈதுக்கு நாம் செல்லும் பொழுது அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக, எப்படி ஹஜ்ஜிலிருந்து வரக்கூடியவர்கள் அந்த பிறந்த குழந்தையை போன்று பாவமற்ற நிலையிலே வருகிறார்களோ அதே போன்று நம்மில் ஒவ்வொருத்தவர்களும் அந்த பெருநாள் தொழுகைக்கு குற்றத்தை விட்டு பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்களாக, பாவங்களை விட்டு கழுகப்பட்டவர்களாக அல்லாஹுக்கு முன்னால் ஆஜராகக்கூடிய ஒரு நிலைமை நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த ரமலானுடைய காலங்களை மிக முக்கியமான முறையிலே நாம் அல்லாஹ் விரும்புகிற வழியில் பயன்படுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று பெருநாள் தினத்திலே ஒரு முக்கியமான கடமை என்னவென்று சொன்னால் ஜகாத்துல் ஃபித்ர். ஜகாத்துல் ஃபித்ர் இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடமையாக்கினார்கள். அதை பற்றி சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஃபித்ர துஹ்ரத்தன் லிஸ்ஸாயிமி மினல் லஹ்வி வல் லஹ்வு.
நோன்பாளி நோன்புடைய காலங்களிலே ஏதாவது சிறிய தவறுகள் ஏற்பட்டிருக்கும். நோன்பிலே எல்லா பேணுதல்களையும் கடைபிடித்திருப்பார். இருந்தாலும் அவருக்கு அறியாமல் ஏதாவது கட்டுப்பாடு இல்லாமல் சின்ன தவறுகள் ஏற்பட்டிருக்கும், குறைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த குறைகளிலிருந்து பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக அதே போன்று அன்றைய தினத்திலே ஏழைகளுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு நிலை ஏற்பட வேண்டும், அவர்களும் உணவு உண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை நோன்பாளிகளுக்கு முஸ்லிம்கள் மீது கடமையாக்கினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது எவ்வளவு கொடுக்க வேண்டும்? ஜக்காத்துல் ஃபித்ர் இருக்கிறது, யார் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், யாருக்கு பெருநாள் இரவு பகல், பிறை பார்க்கக்கூடிய இரவு பகல், அன்றைய இரவு பகலுக்கு உரிய உணவுக்குரிய செலவினம், உடைக்குரிய செலவினம், அவருடைய தங்கும் இடத்திற்குரிய செலவினம், அல்லது அவருக்கு தேவையான அடிமை ஏதாவது இருந்தால் அதற்குரிய செலவினம், அது போக அவருடைய கடன் போக மிச்ச காசு இருந்துச்சு என்று சொன்னால் அவர் அந்த அதிகப்படியான காசிலிருந்து ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பது கடமையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் யார் வீட்டிலே சம்பாதிக்கிறார்களோ அவர்கள் மீதுதான் கடமை. யாருக்கு செலவு செய்யக்கூடிய பொறுப்பு யார் மீது இருக்கிறதோ அவர்கள் மீதுதான் கடமை. அவர்கள் தன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு நபர்கள் சார்பாகவும் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும். உதாரணமாக ஒரு வீட்டில ஐந்து நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுல தகப்பனார் சம்பாதிக்கிறார், அவருடைய தாயார், மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நான்கு நபர் தன்னோடு இந்த நான்கு நபர்களுக்காகவும் தனக்காகவும் சேர்த்து அந்த குடும்ப தலைவர் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பது அவர் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. மற்ற ஜக்காத்துகள் யாரிடத்திலே அந்த ஜக்காத்துடைய பொருள் சொந்தமாக இருக்கிறதோ அவர்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் ஜக்காத்துல் ஃபித்ரை பொறுத்த மட்டில் அந்த குடும்பத்துடைய தலைவர் தான் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும். வீட்டிலே இரண்டு நபர்கள் சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இன்னொரு ஃபேமிலியாக இருந்தால் அவர்கள் தனியாக கொடுத்துக் கொள்ளலாம். ஆக ஒரு நபர் அனைவர் சார்பாகவும் கொடுத்தால் அது நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. அப்படி கொடுக்கக்கூடியது ஒவ்வொரு நபருக்காகவும், வீட்டில் ஐந்து நபர்கள் என்றால் ஒரு நபர் சார்பாக ரெண்டு கிலோ நானூறு கிராம் கொடுக்க வேண்டும். ஐந்து நபருக்கு பன்னெண்டு கிலோ அரிசி ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும். அது கொடுக்க வேண்டியது எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ரமலானுடைய ஆரம்பத்திலிருந்தே கொடுக்கலாம், ரமலானுடைய தலைப்பிறையிலிருந்தே கொடுக்கலாம். ஆனால் கடைசி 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 எப்பொழுதுக்குள்ள கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னா பெருநாள் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். பெருநாள் தொழுகைக்கு போக முன்னாடி கொடுத்துட்டு போறது மிக சிறந்ததாக இருக்கு.
ஆனா அந்த நாளுடைய பெருநாள் நாளுடைய அசர் முடிகிற வரைக்கும் தாமதப்படுத்துறது, அந்த அளவுக்கு தாமதப்படுத்தக்கூடாது. அதையும் தாண்டி மகரிபு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த ஜகாத்துல் ஃபித்ர கலா செய்த குற்றம் அவர் மேல உண்டா. எப்படி தொழுகைய நேரம் தவறி தொழுதா அவர் பாவியாக ஆகுவாரோ, அதே போன்று மகரிபு வாங்கு சொல்ற வரைக்கும் இவர் தாமதப்படுத்திட்டார்னா இவரும் பாவியாக ஆகுவார். எப்படி தொழுகைய நேரம் தவறின பிறகு கலா செய்யறது கட்டாயமாக ஆகுமோ, அதே மாதிரி இவரும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கலா செய்வது இவருக்கு மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. இது விஷயத்திலே அதிகப்படியான விளக்கங்கள் நீங்க உலமாக்கள்கிட்ட கேட்டா அதற்குரிய விளக்கங்களை சொல்லுவாங்க. அதே போன்று கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானுக்கு பிறகு அதை தொடர்ந்து ஆறு நோன்புகள் பிடிப்பது, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மிக முக்கியமான சுன்னத்தாக இருக்கிறது. மிகப்பெரிய சிறப்பை பெற்றுத் தரக்கூடிய ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் ஸாம ரமதான் வ அத்பஅஹு சித்த மின் ஷவ்வால் கான கஸியாமி தஹர். யார் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்து அதற்கு பிறகு பெருநாளுக்கு பிறகு அந்த வரக்கூடிய ஷவ்வால் மாதத்துல அந்த மாதத்துல அவர்கள் ஆறு நாட்கள் நோன்பு வைப்பார்களேயானால் அவர்களுக்கு அந்த ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்த நன்மை கிடைத்து விடுகிறது. முப்பது நோன்பு, ஆறு நோன்பு, முப்பத்தாறு நோன்பு, வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது நாள், ஒன்றுக்கு பத்து, முப்பத்தாறு நோன்பு வைக்கிறது, முன்னூத்தி அறுபது நோன்புகள் வைத்த நன்மை அவருக்கு கிடைத்து விடுகிறது. முழு வருடமும் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வலியுறுத்தி பிடிக்க சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆறு நோன்பு இதை தொடர்படியாக பெருநாளுக்கு அடுத்த நாளிலிருந்து தொடர்ந்து ஆறு நோன்பாக பிடித்து விடுவது இது மிக நல்ல விஷயமாக இருக்கிறது. அப்படி இல்லை, வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் விட்டு விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ அல்லது அந்த மாதத்திற்குள் எப்படியாவது ஆறு நோன்பு பிடித்து விடுவது இது மிக உயர்ந்த ஒரு நன்மைக்குரிய விஷயமாக இருக்கிறது. பெண்களுக்கு கலா நோன்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த கலாவையும் இந்த ஆறு நோன்புகளையும் ஒரே நியத்திலே சேர்த்து வைத்து பிடித்தாலும் அந்த கலாவும் நிறைவேறிவிடும், அந்த ஆறு நோன்புடைய நன்மையும் நமக்கு சேர்த்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியாகவே, ரமலானுடைய காலம் இதை மிக பொக்கிஷமாக நாம் கருதி இதை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் இரவு வணக்கங்கள் என்ற பெயரிலே தூர தூரமான பகுதிகளுக்கு தெருக்களிலே குப்பாயத்தோடும் சல்லாவோடு சுத்தக்கூடிய ஒரு நிலைமைகளை காண முடிகிறது. இந்த நிலை இது யார் யார் ஆரம்பித்து வைத்தது, யார் வழிகாட்டியது என்பதாக தெரியவில்லை. அபு ஹாமிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி உம்மு ஹாமிதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களுடைய பள்ளியிலே உங்களுடன் வந்து தொழுவதற்கு மிகவும் ஆசைப்படுகிறேன். நபி ஹயாத்தாக இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த சஹாபி பெண்மணி கேட்கிறாங்க, யார சொல்றா, நான் உங்களோட, அவங்க வந்து மொஹல்லா வேற பக்கத்து தெரு, உங்களோட வந்து மஸ்ஜிது நபவியில தொழுவதற்கு நான் ஆசைப்படுறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமது ஆசை எனக்கு புரிகிறது, நீ என்னோடு தொழுவதை பிரியப்படுகிறீர்கள் என்பதை நான் நன்கு விளங்குகிறேன். ஆனால் உம்மு ஹாமிதாவே, உமக்கு உம்முடைய வீட்டினுடைய அறையினுடைய உள் அறை, ரூமுக்குள்ள ஒரு சின்ன ரூம், ஸ்டோர் ரூம் மாதிரி, அதுக்குள்ள இருந்து தொழுவது மிக சிறந்ததாக இருக்கிறது. உள்ளுக்குள்ள உள்ள ரூமை மட்டும் நார்மல் ரூமுக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது இருக்கிறது, அது அதை விட அந்தஸ்து குறைவு. நார்மல் ரூமை விட்டு வீட்டு கூடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது அதை விட அந்தஸ்து குறைவு. அந்த வீட்டை விட்டு வெளியாகி உன்னுடைய தெருவுல இருக்கக்கூடிய ம மஹல்லாவுக்கு வந்து விட்டால் அது அதை விட ஒரு பெண்ணுக்கு அந்தஸ்து குறைவான தொழுகைதான். நீ உன்னுடைய மஹல்லாவை விட்டு தெருவு தாண்டி தெருவு என்னுடைய வீட்டு என்னுடைய மஸ்ஜித் மஸ்ஜித் நபவிக்கு வந்தால் அது அதை விட நன்மை குறைவு என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்கள் தங்களுடைய ஹயாத்திலும் கூட பெண்கள் ரோட்டிலே திரிவதையோ அல்லது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று தொழுவதையோ நபி அவர்கள் ஆமோதிக்கவில்லை, அதை அவர்கள் விரும்பவில்லை, வழிகாட்டவில்லை. அவர்கள் விரும்பியது இந்த வீடிலே பெண்கள் அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிடுவதும் அதுதான். وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே அமைதியாக அடங்கி இருங்கள், அங்கு இருந்து உங்களுடைய வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுங்கள். அறியாமை காலத்தில் சுற்றி திரிந்தது போல் நீங்கள் சுற்றி திரியாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஒரு காலம் அது ஷாப்பிங் என்ற பெயரால், கடை வீதிகளுக்கு செல்கிறோம் என்ற பெயரால் பெண்கள் வெளியே வந்தார்கள். இப்பொழுது தராவீஹ் தொழுகை, இரவு தொழுகை என்ற பெயரால் இப்பொழுது ஊர் சுற்ற ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலைமை இந்த உலமாக்கள் இதை பார்த்து மன மன சஞ்சலம் அடைகிறார்கள். இது வரவேற்க தகுந்த ஒரு முறை கிடையாது. இந்த நிலைமை மாற வேண்டும். அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை காட்டி தந்தார்களோ அதை பின்பற்றுவதுதான் மார்க்கம். எனக்கு மனம் இதுதான் ஈடுபாடு காட்டுகிறது, இதை செய்வதில் எனக்கு மனம் லயிப்பு ஏற்படுகிறது என்பதற்காக ஒரு விஷயத்தை செய்தால் அது மார்க்கம் அல்ல, அது மனோ இச்சையை பின்பற்றுவதாக ஆகிவிடும். மனோ இச்சையை பின்பற்றுவதற்கு நன்மை கிடையாது. அல்லாஹும் ரசூலும் எதை சொன்னார்களோ அதை பின்பற்றுவதற்கு தான் அதிலே ஹைர் பரக்கத்து நன்மைகள் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த சத்தியத்தை விளங்கி முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும், அடுத்து வரக்கூடிய சமுதாயத்திற்கு சரியாக வழிகாட்டக்கூடிய பாக்கியத்தையும், முழு மனித சமுதாயத்திற்கும் நேர்வழியை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.